இன்றைக்கி அண்ணாங்க ஊரில் வந்துட்டு நோம்பிங்க, கெடா வெட்டு வந்து இன்றைக்கி வச்சுருக்காங்க. அதுக்காக வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பியாச்சுங்க. போகிற வழியிலே அப்படியே வந்து ஸ்வீட் காரம் பழம் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். நிறைய பேர்த்துக்கு வந்து நான் காமிச்சிருந்தேன் அந்த மலையை பார்த்துருந்தீங்கனாலே தெரியும் நாங்கள் வந்து எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம்னு சொல்லிட்டு. கொண்டரங்கி கீரனூர் தான் வந்து போனோங்க. எங்கள் ஊரில் கும்பாபிஷேகத்துக்காக காவடிக்கு போயிட்டு வந்தேன். அடுத்த நாளே வந்துட்டு இங்கே கெடா வெட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் நான்வெஜ்லாம் வந்து எதுவும் சாப்பிட முடியாது, வெஜ் மட்டும்தான். வெஜ்ஜில் வந்துட்டு காளான் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. அப்பா வந்தோடனே வந்துட்டு பாப்பாவும் தம்பியும் அப்பாட்ட போய் உட்காந்துக்கிட்டாங்க. அப்பச்சி பார்க்குற பொடுசு எல்லாமே அது அதுக்கு அப்பச்சிட்டு தான் வந்து போய் உட்காந்துக்கிறாங்க. அப்படியே எல்லா ரிலேட்டிவ்ஸ் வந்து பைய பைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ் எல்லாருமே வந்து ஒரு ரூம்குள்ளே போய் உட்காந்துட்டு கார்டு வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்படியே சமையல் பண்ணுற பக்கம் வந்து போயிட்டாங்க. அங்கே போயிட்டு என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே வந்துட்டு அந்த சமைக்கிறவரோட விசிட்டிங் கார்டு வாங்கி அதுவும் வந்து ஃபோட்டோ வந்து இதில் அட்டாச் பண்ணுற வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். சாப்பிட்டவங்க நான்வெஜ் சாப்பிட்டவங்க எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து போனாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. காளான் பிரியாணியுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த சரௌண்டிங்கில் ஒட்டஞ்சத்திரம், கள்ளிமந்தியம் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க யாராவதுக்கு இவங்களோட நம்பர் வேணும் அப்படின்னா விசிட்டிங் கார்டில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணி கூட பேசிக்கலாம். நான் நான்வெஜ் சாப்பிட்லங்க. ஆனால் நான்வெஜ் சாப்பிட்டவங்க எல்லாருமே அண்ணா கிட்டே கேட்டுட்டு தான் போனாங்க. எந்த ஊர் சமையல்காரர், யார் சமையல் பண்ணாங்க அப்படின்லாம் கேட்டுட்டு தான் போனாங்க. அந்தளவுக்கு வந்து எல்லாருக்குமே டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா மரத்தடியை சேர் போட்டு உட்காந்து ஒரே அரட்டை தாங்க. குட்டீஸ் எல்லாம் சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அந்த மணல்லையே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க பேசுகிறத மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேளுங்களே, அவ்வளோ க்யூட்டாக இருந்தது.
போய்
அடுப்பு எப்படி ரெடி ஆகும்? நான் போய் கோழியை புடிச்சிட்டு வரேன். ஏய், நீ கோழி பிடிச்சிட்டு வா, நான் அடுப்பு. ஏய், கோழி பிடிச்சிட்டேன்.
சிக்குடா ஒடியங்கப்பா
கொண்டு வாடா.
கோழி.
யாருக்கெல்லாம் சிக்கன் ஃப்ரை வேணும்? இந்தாங்க சாப்பிடுங்க.
தம்பி என்ன கோழி? நாட்டுக்கோழியா?
இல்ல நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழியா? சரி சரி. தக்ஷிதா கோழி பிடிச்சியா?
இல்ல.
இல்லை, நீ பிடிச்சியா கோழி? ஆ சரி.
கோழி பிடிச்சிட்டேன், கோழி பிடிச்சிட்டேன். நானும் கோழி பிடிச்சிட்டேன். அதான் மண்ணு கோழி.
ஒரு 3:30 4 மணி வரைக்குமே வந்துட்டு பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாடு பால் கறக்கணும், மாடு தண்ணி கட்டணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க அப்பா மாமா எல்லாருமே.
நல்லா இருக்கா சாப்பாடு?
1 மணிக்கு வந்தோங்க. குட்டீஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ மணி 4க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த மணலை விட்டு வரவே இல்லை. அதே மாதிரி நாங்களும் இந்த மரத்தை விட்டு வரவே இல்லை. இந்த மரத்தில் மாறி மாறி சேரை போட்டு எல்லாரும் உட்காந்துட்டே இருந்தோம். ஒருத்தர் போனால் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி ஞாயிற்றுக்காலை வந்துட்டே இருந்தாங்க. மழை வேற அப்பப்போ விட்டு விட்டு தூரிட்டும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் உள்ளே போக, கொஞ்ச நேரம் வெளியில் வந்து விளையாடன்னு சொல்லிட்டு குட்டீஸ் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நைட் ஒரு 7 மணிக்கு மேலே வந்துட்டு ஆடலும் பாடலும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ டீசெண்டாக சூப்பராக ஆடினாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே முகம் சுளிக்காமல் பார்க்கலாங்க. அவ்வளோ நீட்டாக இருந்தது. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோங்க.